Thiruvannamalai மாவட்டம் ஆரணி அருகே சாலையின் குறுக்கே வந்த இருசக்கர வாகனத்தில் மோதாமல் இருக்க இடது பக்கம் திரும்பிய அரசு பேருந்து டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து அருகிலிருந்த வீட்டினுள் புகுந்ததில் விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் வீட்டின் சுவர் இடிந்து அங்கிருந்த பைக் மற்றும் மின் கம்பம் உடைந்துள்ளது. ஆரணி அருகே சித்தேரி கூட்டு ரோடு அருகே வேலூரிலிருந்து விழுப்புரம் நோக்கி சென்ற 216 தடம் எண் கொண்ட அரசு பேருந்து சாலையின் குறுக்கே வந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதாமல் இருக்க திடீரென பேருந்தை திருப்பியுள்ளார். அப்போது கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து சாலையின் அருகே இருந்த வீட்டுக்குள் புகுந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் வீட்டில் யாரும் இல்லாததால் அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஆரணி கோட்டாட்சியர் மற்றும் போலீசார் காயமடைந்த முருகன் என்பவரை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வீட்டின் சேதாரத்திற்கு நிவாரணம் வழங்க கோரியும் தொடர்ந்து விபத்து ஏற்படுவதால் சித்தேரி கிராமத்தின் கூட்டு ரோடு அருகே வேகத்தடை அமைக்கவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.